எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நேச்சுரல் ஹேர் டை. பொதுவாக நாலு வெள்ளை முடி வந்தாலே என்ன பண்ணுவோம், உடனே ஹேர் டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இல்லை அப்படின்னா ஹென்னா போடுவோம். ஹேர் டை யூஸ் பண்ணால் முடி கருப்பாகும், ஹென்னா யூஸ் பண்ணால் டார்க் மெரூன் கலரில் வரும். இப்போ இந்த ஹேர் டை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம அடிக்கடி ஷாம்பு போட போட என்னாகும், அந்த கலரும் போக ஆரம்பிக்கும். இல்லைன்னா புதுசாக வளர்ந்த அந்த முடி வெள்ளை முடியெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். அப்போ என்ன பண்ணுவோம், இப்போ வந்து ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை அப்படின்னு சொல்லி ஒரு க்ரீம் மாதிரி பவுட்ரு மாதிரிலாம் விற்கிது. அதை அப்ளை பண்ணுறப்ப ஸ்கின் அலர்ஜி ஆகும், தலையில் வந்து அரிப்பு ஏற்படும். பொதுவாகவே ஹேர் டை போடக்கூடாது, புற்றுநோய் வரத்துக்கு அதிக சான்ஸ் உண்டு. அப்படிங்கிறப்ப நம்ம இயற்கையாக வீட்டிலேயே ஒரு ரெண்டு ரூபா செலவில் இந்த நேச்சுரல் ஹேர் டை தயார் பண்ணலாம். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல பாருங்கள், ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கிறேன். அதில் ஒரு திரி, சாதாரணமாக நம்ம விளக்குக்கு போடுற மாதிரி இல்லை, ஒரு பூத்திரி மாதிரி பண்ணிக்க போகிறோம். அதுக்கு பஞ்சு கொஞ்சம் எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் நான் திரிச்சுக்கிறேன். இது வந்து இந்த மெத்தடு வந்து ஆதி காலத்தில், இப்போல்லாம் அதை மறந்து போயிட்டாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கண்மை உருவாக்குறதுக்கு உங்களுக்கு அந்த ம மை கூட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெத்தடு தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி பூத்திரி நல்லா அந்த விளக்குல, அகல் விளக்கில் உக்காரணும். அந்த விளக்குடைய தீபத்துடைய சுடர் வந்து மேல் நோக்கி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த நம்ம மை கிடைக்கும். நல்லா மொத்தமாக பண்ணிக்கணும், அடி கனமாக இருக்கணும், திரி நல்லா உயரமாக இருக்கணும். இப்போ நான் எப்படி செஞ்சு காமிக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. அந்த உட்காரத்துக்காக அந்த கீழே பஞ்சை வந்து நல்லா ஃப்ளாட்டாக பண்ணிக்கணும். பண்ணிண்டா உங்களுக்கு அகல் விளக்கில் அந்த பக்கம் இந்த பக்கம் உங்களுக்கு சாஞ்சு போகாமல் அழகாக நேராக நிற்கும். இப்போ சுத்தமான நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் மட்டும்தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெயும் சேர்க்கலாம், நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லா ஒரு அந்த அகல் விளக்கு முழுக்க நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டு நம்ம பொருத்திடணும். விளக்கை பொருத்திட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு டம்ளர் வைக்கணும். டம்ளரை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு தட்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டே வரீங்க பார்த்தீங்களா? இப்போ நான் உயரமாக காமிச்சிட்டேன். ஆனால் அப்புறம் நான் டம்ளரை வந்து கொஞ்சம் சின்ன டம்ளராக வச்சேன். உயரமாக வச்சோம்னா அந்த புகை, அந்த திரியிலேருந்து வர அந்த கருப்பு புகை வந்து படுறது லேட் ஆகுது. இது இப்போ பாருங்கள், டம்ளர் மாற்றிட்டேன். சின்ன டம்ளர் வச்சா டைரெக்டாக பாருங்கள், அந்த விளக்குனுடைய அனல் முழுக்க அந்த தட்டில் வந்து உங்களுக்கு ஸ்டோர் ஆகுது. அப்போ அந்த கரும்புகை முழுக்க உங்களுக்கு தட்டில் இருக்கும். இதுதான் மை கூட்டுறதுன்னு பேர். குழந்தைகளுக்கு அந்த காலத்தில் விளக்கெண்ணெயில் செய்வாங்க இதை. பாருங்கள், முழுக்க திரியில் இருக்கிற எண்ணெயெல்லாம் எரிஞ்சு முடிஞ்சுடுத்து. சின்ன டம்ளர் பார்த்தீங்களா, நான் மாற்றிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு நிறையவே இந்த மை கிடச்சிருக்கு. ரெண்டு மூணு தடவை திரும்ப திரும்ப நம்ம செய்யலாம். இப்போ நான் ஒரு தடவை உங்களுக்கு காமிச்சிருக்கேன் இல்லையா? இதை எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த பாருங்க, ஒரு ப்ரெஷ்ஷு, ப்ரெஷ்ஷால் நல்லா மெதுவாக எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு சின்ன பாட்டிலில் இப்போ நான் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். இதை நீங்கள் டைரெக்டாகவும் அப்ளை பண்ணலாம், இல்லை கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தும் அப்ளை பண்ணலாம். ரெண்டுமே நான் விதம் காமிக்கிறேன். சுத்தமான சின்ன பாட்டில் எடுத்துகிட்டு இருக்கேன். மெதுவாக நிதானமாக கீழே கொட்டாமல் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம அந்த ப்ரெஷ்ஷில் இருக்கிற அந்த மையவே நான் ப கையில் அப்ளை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தா தான் உங்களுக்கு லைட்டாக தெரியுது பாருங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை நான் அப்ளை பண்ண போகிறேன். அந்த கையில் எவ்வளோ மை இருக்குது பாருங்கள். நான் எண்ணெயெல்லாம் சேர்க்கல, அந்த அந்த மையை மட்டும் ஜஸ்ட்டு நான் கையில் அப்ளை பண்ணியிருக்கேன். தண்ணி விடுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட உங்களுக்கு இது வந்து களைஞ்சு போவே போகாது. கையாலையும் தேய்ச்சி காமிக்கிறேன், நல்லா பிடிச்சிக்கும். ஸ்கின்லேயே இந்த அளவுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஹேரில் எந்த அளவுக்கு அப்ளை ஆகும்னு பார்த்துக்கோங்க. என்னோடய தலைமுடியிலையும் நான் இப்போ அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ கையில் உங்களுக்கு காமிச்சுட்டு இருக்கேன் இல்லையா, தலைமுடியிலையும் நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப நேச்சுரலாக இந்த ஹேர் டை நம்ம எப்போதும் தயார் பண்ணி வச்சுருந்தா எப்போ நமக்கு தேவைப்படுதோ அப்போ மட்டும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது என்னுடைய தலைமுடிக்கு நான் அப்ளை பண்ண போகிறேன். எப்போதுமே நான் ஹென்னா தான் தலைமுடிக்கு போடுவேன். அந்த ஹென்னா அப்ளை பண்ணாமல் வெள்ளை முடிக்கு இதை நம்ம அப்ளை பண்ணுறப்ப எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கிது அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்க தான் நான் இப்போ அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவே வெள்ளை முடியெல்லாம் இருக்குது பாருங்கள். அந்த கருப்பு மை நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த மையை ப்ரெஷ்ஷால் அப்ளை பண்ணுறேன். இவ்வளோ பெரிய ப்ரெஷ்ஷு வேணுன்றது கூட கிடையாது. நம்ம பெயிண்டிங் பண்ணுற ப்ரெஷ்ஷு, சின்ன சின்ன குழந்தைங்க வந்து பெயிண்டிங் கலர் பெயிண்டிங் பண்ணுறதுக்கு சின்னதாக ப்ரெஷ் வச்சுருப்பாங்க பாருங்கள், அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளை முடி இருக்கிறவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். முழுக்க வெள்ளை முடி இருக்கவங்களுக்கு இது யூஸ் ஆகாது. ஏன்னா இந்த கருப்பு மை தலையில் அப்ளை பண்ணப்புறம் எதேச்சும் நம்ம தலை முடி மேலே கை வச்சு எடுத்தோம்னா அந்த கையில் வந்து அந்த கருப்பு மை ஒட்டுறதுக்கு சான்சஸ் உண்டு. அதனால் இதை ட்ரை பண்ணாதீங்க. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா வெள்ளை முடி இருக்கிறவங்களுக்கு மட்டும் இதை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட்டு. எப்போதுமே அப்படியே முடி முழுக்க கரு கருன்னு இருக்கும். என்ன போட்டவங்க கூட அந்த சிகப்பு முடி மேலாக தெரிஞ்சால் இதை லேசாக அப்ளை பண்ணலாம். கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்கும் நம்ம அப்ளை பண்ண போகிற ஒரு டிஷ்யூ பேப்பரால் அந்த அப்ளை பண்ண இடத்துல தொடச்சிட்டிங்கன்னா கையில் ஒட்டாமல் இருக்கும். எதேச்சும் நம்ம தலைமுடி மேலே நம்ம கை பட்டால் கூட அந்த கருப்பு மை கையில் ஒட்டாது. இது எத்தனை நாள் நமக்கு தலைமுடியில் அந்த மை இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, தலையை தலை குளிக்கிறப்ப நம்ம ஷாம்பு போடாமல் நம்ம தலைமுடியை வாஷ் பண்ணால் அந்த கருப்பு மை இருக்கும். ஷாம்பு போட்டு நல்லா தேய்ச்சிட்டோம்னா அந்த கருப்பு மையும் போயிடும். அப்புறம் நீங்கள் வெள்ளை முடியெல்லாம் எங்கெங்கே இருக்கோ அதில் வந்து இதை டச் பண்ண வேண்டியதுதான். நாலு வெள்ளை முடி வந்துட்டாலே உடனே நம்ம ஹேர் டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவோம். ஹேர் டை யூஸ் பண்ண பண்ண இருக்கிற முடி எல்லாமே உங்களுக்கு வெள்ளையாயிடும். உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் கெமிக்கல் ரியாக்ஷன் நமக்கு நிறைய கேடு வரும். இந்த மாதிரி நம்ம ஒரு நேச்சுரல் ஹேர் டை தயார் பண்ணி வச்சுட்டோம்னா எங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அதை அப்பப்போ உங்களுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம தலைமுடி வார நேரம் ஆகாது. ஒரு ஒரு நிமிஷத்தில் நம்ம எங்கெங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அதை அப்ளை பண்ணிடலாம். கண்டிப்பாக அதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.